பேசுற நிகழ்ச்சிகள் எல்லாமே மாறி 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 நம்மளை வந்து புல் டவுன் பண்ணி வேலை பார்க்கிற தொண்டர்களையும் அப்படியே வந்து மன ரீதியாக அவங்க வந்து உற்சாகத்தை குறைக்கப்பட வேண்டும். பொதுமக்கள்கிட்ட மன ரீதியாக உற்சாகத்தை குறைக்கப்பட வேண்டும். இது மாதிரியான செயல்பாடுகள்ல மீடியா அன்னைக்கு களம் இறங்கியிருக்காங்க. சொல்லி வைக்கப்பட்ட இதே தான் போன தேர்தல்ல நம்ம பொதுச் செயலாளர் 2ஆம் தேதி தேனி மாவட்டத்துல பெரிய குளத்துல போய் அங்க போய் உரையாற்றி விட்டு வந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. அன்னைக்கு பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம ட்ரெண்டிங் எடுத்துக்கிட்டா நம்ம பொதுச் செயலாளருடைய உரை தான் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. காரணம் அதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. ஒரு மனுஷன் கட்சியை வழி நடத்த வேண்டும். வெறும் 1.5 லட்சம் வாக்குகள்ல 1.5-2% வாக்கு வித்தியாசத்துல ஆட்சி நம்ம வந்து பறி கொடுத்திருக்கோம். மீண்டும் அதை தக்க வைக்க வேண்டும், மீண்டும் அதை கொண்டு வர வேண்டும். கட்சியை நம்முடைய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அதை வீழ்த்த வேண்டும். இதுக்கான வேலையை ஒரு மனிதர் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில எத்தனை பிரச்சனை, எத்தனை பிரச்சனைகள். நம்ம திமுகவை பத்தி பொதுக்கூட்டத்துல பேசிக்கலாம். உள்ளேயே தேர்தல் வரப்போகுதுன்ற நேரத்துல வேகம் கொண்டு வீறு கொண்டு பணியாற்றக்கூடிய பொதுச் செயலாளருக்கு நம்ம அனைவரும் கரம் சேர்த்து கரம் கொண்டு இணைத்து பணியாற்றக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அதுக்குத்தான் இந்த வேலையே. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். நான் எப்பவுமே உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீங்க எங்கேயும் மண்டபம் பிடிக்க வேண்டாம். அந்தந்த வீதியில தெருவுல அந்த இடத்துல நாங்க இந்த பகுதியை சேர்ந்த 5 பூத்துல நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம்னா நிறைய இடங்கள்ல நம்ம போய் சேர் போட்டு மரத்தடியில உட்காந்து பூத்தை பார்த்துருக்கோம். நிறைய இடங்கள்ல ஒரு போர்ட்டிகோல உட்காந்து நம்ம பூத்துகளை பார்த்துருக்கோம். நீங்க எல்லாருமே சிறப்பா செய்தவர்கள். மீண்டும் அவர்களுக்கு நாம் இங்கே இதுல இருக்கோங்கிறது. இப்ப நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டே அவ்வளோ பர்சன்டேஜ் அங்க கூட்டணி இங்க கூட்டணி இல்லையா? நம்ம இன்னைக்கு கூட்டணி எல்லாம் தேர்தல் நேரத்துல பார்த்துக்கோம். அம்மா எல்லாம் தேர்தல் நேரத்துல தான் ஒரு மாசம் இருக்கும்போது பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பலப்படுத்துவோம். 2011க்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த நேரத்துல அம்மா வந்து பல்வேறு கூட்டணிகள்லாம் அமைச்சாங்க. ஆனா இளைஞர் இளம்பெண்கள் பாசறைங்கிற இளைஞர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அவங்களுக்காகத்தான் லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தையே அம்மா கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு விளையாட்டு வீரர்களும் விளையாட்டு இளைஞர்கள் ஆர்வம் உள்ளவர்களை அதிமுகவுக்குள்ள நம்ம கொண்டு வரணும். நிச்சயமாக நம்முடைய பொதுச் செயலாளர் மாணவர்களையும் இளைஞர்களையும் எந்த போதும் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். இன்னைக்கு அவங்க சேர மாட்டாங்க, இவங்க கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்களே தவிர, எங்கேயாவது நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளருடைய ஆட்சியில், திட்டங்களில், அவர் ஆற்றிய பணிகளில் எங்கேயுமே யாருமே குறை சொல்ல முடியாத அளவுல தான். நம்ம அண்ணன் ரத்னவேலு அண்ணன் மிக தெளிவா சொன்னாங்க. பார்வையிட வரும்பொழுது முக்கம்புல அந்த இதுல பாலம் விழுந்துருச்சுன்ன உடனே உடனடியாக அதற்கு ஒரு திட்டத்தை அறிவிப்பதோடு மட்டுமல்ல, திமுக அறிவிப்பாங்க அவ்வளவுதான். ஆனா அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்காக டெண்டர் விட்டு அந்த பணிகளை ஆரம்பித்து இன்னைக்கு கட்டி முடிக்கும் போது நம்ம பெத்த பிள்ளைக்கு பேர் வைக்கக்கூடியதை தான் இன்னைக்கு திமுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், எத்தனையோ பிரச்சனைகள். நம்ம ஒரு காவல் நிலையத்துல போய் பேச முடியுதா? ஒரு தாலுகா ஆபீஸ்ல ஒரு நமக்காக உள்ளவங்ககிட்ட பேச முடியுதா? முன்னாடி எல்லாம் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு அத்தனை பேர் போன் பண்ணுவாங்க, உடனே சொல்லுங்க. இப்பெல்லாம் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு பேச வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அதனால பொதுச் செயலாளருடைய எண்ணம், அவர் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது, கூட்டணி என்ன, அதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது. அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. நம்பிக்கையோடு நம் பலத்தை நம்ம ஒன்று சேர்த்து ஆக்கப்பூர்வமாக அதிமுகவுக்கு வாக்களிக்க செய்யக்கூடிய பணியின் அடித்தளம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் பார்த்ததான், தான் தம்பிகிட்ட கூட சொன்னேன், இந்த ஷீட்டை வாசி.